வணக்கம். தமிழக வெற்றி கழகத்திற்கு தலை விஜய் தலைவர் விஜய் அவர்களுக்கு விசில் சின்னம் கிடைத்திருக்கிறது. மிக சந்தோஷமாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் மிக சிறந்த முறையில் செயல்படக்கூடிய தொண்டர்களுக்கு மிக சந்தோஷம் அளிக்கக்கூடியதும், அதேபோல் ஒரு நடிகராக பிறந்த ஒருவருக்கு விசில் சத்தம் தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நடிகன்னா அவனுக்கு வந்து அவனை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி அவனை விசில் அடித்து கைதட்டி விசில் அடித்து சந்தோஷப்படுத்துகிறாத்தான் சந்தோஷம் அப்படின்வாங்க, ஆரோக்கியம்னுவாங்க. அந்த மாதிரி அந்த விசிலே வந்து தாவேக்கா கட்சிக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு சின்னமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். தமிழக வெற்றி கழகத்தின் சின்னம் விசில் சின்னம் முடிவாகிவிட்டது. தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறார்கள். மிகவும் பெருமையாக இருக்கிறது. அடுத்த நிர்வாகிகள் கூட்டம் நடக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் கூட்டணி கட்சிக்கு யார் வருவார்கள்ங்கிற மாதிரி இருக்கும்போது இப்போ ஏற்கனவே வந்து தேமுதிக தேமுதிக வந்து என்டிஏ கூட்டணியில் சேருவதாக நினைத்து கொண்டிருந்தோம். என்டிஏ கூட்டணியில் சேரலை, தனித்து போட்டி மாதிரி தெரிகிறது. சீமான் அவர்கள் தனித்து போட்டி மாதிரி தெரிகிறது. அதேபோல் தலைவர் விஜய் அவர்களும் தனித்து போட்டியிடப் போகிறாரா? கூட்டணி அமைத்து இன்று வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் வாயை திறந்து அவர் சொல்லலை, நம்ம தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தனித்து போட்டியிடுவதுதான் விஜயின் உள்நோக்கமா என்பது இன்று முடிவாகவில்லை. இந்த சூழ்நிலையில் விசில் சின்னம் உருவாகியிருக்கிறது. அதேபோல் கரூர் சம்பவம் கரூர் சம்பவம் மிகவும் பின்னடைவில் இருக்கிறது. கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழப்புக்கு அன்றே தெளிவாக ஒரு அறிக்கை விட்டிருந்தால் மிக எளிதாக முடிந்திருக்கும். ஆகையால் அது அந்த சம்பவத்தினால தான் இப்போ இன்றைக்கி வரைக்கும் நம்ம கூட்டணிக்கு தேமுதிக கூட வர்றதுக்கு யோசனை பண்ணுறாங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோடு சேர்றதுக்கு யோசனை பண்ணுறாங்கன்னா டிவியில் போட்டு காட்டுவேன். தேவை நல்லா பண்ணுவாங்க. இன்றைக்கெல்லாம் விட்டுருவாங்க. ஓட்டு ஓட்டு எடுக்கிற அன்னைக்கு போடுவேன். என்ன போடுவேன்? இங்கே வந்து மக்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இவர் திருச்சிக்கு வேகமாக போனதை போட்டு காட்டுவாங்க. அதனால் இவர் வாயை திறந்து நல்லா ஓப்பன் டாக்கில் தெளிவாக வந்துட்டு இதுக்கெல்லாம் நான் மருந்துகிறேங்கிறத ஒரு நல்ல நல்ல பதிலை சொல்லியிருக்கணும். கரூர் மக்களை போய் நேராக சந்தித்து பேசணும். என்ன பண்ண போகிறான்னு தெரியல. அந்த இது வந்து ஒரு பெரிய தமிழக வெற்றி கழகத்திற்கு பெரிய பின்னடைவாகத்தான் கருதப்படுகிறது. ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வர் ஐயா அவர்கள் என்ன பண்ணார்னா, உடனே வந்து ஒரு ஒரு ஆணையத்தை அமைச்சார். அதோடு முடிஞ்சதாக தமிழ்நாட்டோட முடிஞ்சிருக்கும். இது சிபிஐ வேணும்னு கேட்டது தாவேக்கா கட்சி, தமிழக வெற்றி கழகம் தான் சிபிஐ வேணும்னு கேட்டாங்க. சிபிஐ வந்த உடனே ஆதரவு வெற்றியெல்லாம் கேட்டாங்க, கரெக்டு. சரி, அந்த நிர்வாகத்தன்மையில் சிபிஐக்கு கணக்கு கொடுக்குற மாதிரி எல்லாத்தையும் வச்சுக்கணும்ல. சிபிஐனா ஒரு ஒரு பிரச்சனைனா பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் அந்த பிரச்சனைக்கு இது எதனால் நடந்தது? இப்போ புயல் அடித்து ஒரு நாலு பேருக்கு ஒரு அடிபட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு யார் காரணம்? இயற்கையின் சீற்றம் அதான் காரணம். ஏன்னா புயல் வந்ததுனால தான் அவங்க இறந்தாங்க. அது மாதிரி ஒரு நடவடிக்கை இருக்குன்னா இதுக்கு யார் காரணம்னு பொறுப்பேற்கணும், அதிலேருந்து தள்ளி போகக்கூடாது. அதே மாதிரி இது தமிழக வெற்றி கழகத்திற்கு இது ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. விசில் சின்னம் கிடைத்தது ஒரு சந்தோஷம். ஆனால் இந்த வழக்கு இன்னும் முடியாமல் இழுத்துக்கிட்டே போகிறது, காலதாமதப்படுத்துறது, இது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயமாக தான் இருக்குது. அதேபோல் இந்த வழக்கு சீக்கிரம் முடிந்து முடிந்து தேர்தல் பிரச்சனைகளில் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம். விசில் சின்னம் மிக சிறப்பு, நடிகர்களுக்கு சிறப்பு, இளைஞர்கள் சமுதாயத்துக்கு சிறப்பு. இளைஞர்கள் வந்து விசில் ரெண்டாவது குழந்தை முதல் பெரியவர் வரை ரீச் ஆகக்கூடியது விசில். குழந்தை முதல் பெரியவர் வரைக்கும் ரீச் ஆகக்கூடியது விசில். விசில் அடித்தா எல்லாத்துக்குமே தெரியும். குழந்தைகள் விசில் அடிக்கும். ரோட்டில் பாருங்கள், இன்றைக்கி விசில் சத்தம்னு பார்த்தா குப்பையை அள்ளிக்கிட்டு வெளியில் வந்துடுறாங்க. வீட்டுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா விசில் வீங்கி சவுண்டு கேட்கும். பார்த்தா இங்கே வீட்டுக்குள்ளே இருந்த குப்பையை அள்ளிக்கிட்டு வெளியில் போவாங்க. என்னென்னா அந்த குப்பையை அள்ளி குப்பையை அள்ளுறாங்கல்ல கார்பரேஷனில், அவங்க விசில் வச்சுருக்காங்க, அடிக்கிறாங்க. பஸ்ஸில் எல்லாம் கண்டக்டர் விசில் அடிக்கிறாரு. எப்படி பார்த்தாலும் விசில் சின்னம்ங்கிறது ஒரு சிறப்பு. விசில் சின்னம் சிறப்பாக இருக்குது. அதே டயத்தில் இந்த கரூர் சம்பவம் ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறது. இந்த கரூர் சம்பவத்தில் சீக்கிரம் தீர்ப்பு வந்துச்சுன்னா தான் அதில் வந்துட்டு ஒரு நிறைவு கிடைக்கும். அந்த வழக்கு தள்ளி போக நாமளே ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே பொங்கலுக்கு முன்னாலேயே ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் கூப்பிட்டாங்க. அப்போ ஒரு நாள் போயிருந்தார். போயிட்டு ரெண்டு நாள் விசாரணை ஒரு நாள்லேயே வந்துட்டார். அது ரெண்டு நாள் விசாரணை அன்றைக்கே முடிஞ்சிச்சுன்னா கூட கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும்.
ராச விசாரணையை வந்து நம்மளே வந்து இழுத்துட்டு போகக்கூடாது. இவர் ஒரு நாள் பொங்கல் நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்துக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாளில் முடிச்சுட்டு வந்துட்டார். அப்புறம் மறுநாள் விசாரணைக்கு அந்த அவங்களுக்கு டைம் கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா என்னென்ன என்னென்ன அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவர் இங்கே வந்து ஒரு வந்துட்டார். வந்து இங்கே என்ன பொங்கலை கொண்டாடினார் விஜய் அவர்கள். அவர் வீட்டில் தான் பொங்கல் வச்சார். வெளியில் எதுவும் பொங்கலுக்கு எதுவும் நிகழ்ச்சியில் தாவேக்கா நிகழ்ச்சியில் பெருசாக பிரம்மாண்டமாக பொங்கல் விழா நடத்தி அதில் மேடையை போட்டு பேசி இந்த மயிலாப்பூர் பக்கத்தில் ஏதோ ஒரு நடந்துச்சு முஸ்லீம் பண்டிகையில் ஒன்றில் போய் கலந்துட்டு நம்ம கஞ்சி குடிச்சேன்னாரு. அது மாதிரி பொங்கலில் வந்து முக்கியமான நிகழ்ச்சியில் கலந்து எதுவும் பொங்கல் வச்சு செஞ்சாரா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் இல்லை. சரி, அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்துட்டு அந்த விசாரணையை நீங்களே தள்ளி போடுற மாதிரி வந்துட்டீங்க? அது மாதிரி வந்ததுனால இப்போ இது இந்த இருபத்தி ரெண்டாந்தேதி தள்ளி வச்சாங்க. இன்னும் இருபத்தி ரெண்டு மூணாந்தேதி அப்படி ஒன்று ஒன்றா தள்ளிட்டு போவாங்க. இன்னும் அப்புறம் வந்து இன்னும் ஒரு அடுத்து வந்துட்டு இப்போ ரெண்டாந்தேதி வந்துட்டால் ஆண்டு விழா வந்துடும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆண்டு விழா வந்துட போகுது. அதுக்கடுத்து இன்னும் ஒரு மாதம் ஆகிட்டா எலெக்ஷனே வந்துட போகுது. இப்படி இருக்கும்போது நாமளே இடம் கொடுக்காம அதுக்கு துணிவாக நின்று என்ன பதில்னு சொல்லி என்னென்ன விவரம் இது நாங்கள் நடந்துட்டோம்னு சொல்லணும். ஊடகங்களில் ஒரு ஒரு மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு பதில் வந்துக்கிட்டு இருக்குது. ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, யூடியூப்லேயே வந்துட்டு இப்போ நான் போடுற பதிவு போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் பார்க்கும்போது பதிவுலாம் ஏடா கூடமாக என்னென்னமோ வந்துக்கிட்டு இருக்குது ஊடகத்தில். பதில் அதை வச்சு நான் வந்துட்டு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசலைங்கிற மாதிரி வந்திருக்கு. அதை வச்சு நான் புஸ்ஸி ஆனந்த் பேசினதில்ல, விஜய்க்கு சப்போர்ட்டாகவே இல்லைங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் போட்டு விட்றாங்க. ஆனால் சிபிஐ பொறுத்தளவுக்கு வந்து எப்படின்னா, சிபிஐயில் வந்துட்டு ஒரு விசாரணைக்கு போயிட்டால் அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் என்ன பதில் சொன்னாலும் அது வெளியில் வராதுங்கிறது தான் உண்மை. ஆனால் உலக ஊடகங்கள் பல வகையில் போட்டு இந்த இதை பிரச்சனை இழுக்கிறாங்கன்னா அது காரணம் என்ன? அன்றைக்கி ரெண்டு நாளில் முடிக்காமல் வந்து இன்னொரு நாள் கேட்டதை இப்போ இன்னொரு நாள் போய் அட்டன் பண்ணி அந்த சிபிஐ வழக்கிலிருந்து வெற்றி பெற்று வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்த சின்னம் கிடச்சிருக்கு, இதை பயன்படுத்தி வெற்றிக்கான அறிகுறியை நாட வேண்டும். அதே மாதிரி சீமான் தேமுதிக நமக்கு தெரிகிற மாதிரி கண்ணுக்கு தெரிகிற ரெண்டு கட்சி தான் இருக்குது. கூட்டணிக்கு வந்தால் அழைப்போம்னு சொல்லியிருந்தார் விஜய் அவர்கள். மு முதல் மீட்டிங்லேயே சொன்னார். இப்போ கூட்டணிக்கு வர்ற மாதிரி எந்த கட்சியும் இல்லை, ரெண்டே ரெண்டு கட்சி இருக்குது. தேமுதிக ஒன்று. தேமுதிக கூட்டணியில் தான் போவாங்க, அவங்க தனிச்சு நிற்கிறது இல்லை. அவங்க தனிமையில் விடப்பட்டது மாதிரி திமுகவின் சூழ்ச்சியால் தனிமையில் விடப்பட்ட மாதிரி இருக்காங்க. ஏன்னா தேமுதிக வந்து இந்நேரம் வந்து பாஜகவோட இணைந்திருக்க வேண்டிய வாய்ப்பு. டிஎம்கே உள்ளே புகுந்து எங்களோட கூட்டணிக்கு வராங்கன்னா சீட்டு இருபத்தஞ்சி நாற்பது நாற்பது சீட்டு தர்றோம் உங்களுக்கு, காங்கிரஸை விட அதிகமாக தர்றோம் அப்படி இப்படின்னு சொல்லி அதை அப்படியே பின்னடைவாக்கி அவங்க எதுவும் கூப்பிட்டுக்கிற போகிறவில்லை டிஎம்கே, இவங்களும் போய் டிஎம்கே சேர மாட்டாங்க. அந்த பிரேக்கப் மாதிரி கொடுத்து அந்த நிப்பாட்டி வச்சு இப்போ இந்த அவங்க வந்து கூட்டணியை ஃபிக்ஸர் பண்ணிட்டாங்க. இப்போ அதிமுக கூட்டணி ஆல்ரெடி தேர்தல் காலத்துக்கு ரெடியாகிவிட்டது. டிஎம்கே அதனுடைய கூட்டணித்தன்மை அப்படியே இருக்கிறது, அதுலேருந்து யாரும் வரல. ஆதவ வச்சுனா வந்திருக்காங்கன்னா ஒரே ஒரு ஓட்டு ஆதவ வச்சுனா மட்டும்தான் வர முடியும். அவர் பக்கத்தில் எந்த ஓட்டும் கிடையாது. திருமாவளவன் தான் இருக்குது, திருமாவளவனும் வர்ற மாதிரி இல்லை. காங்கிரஸு இந்த மாதிரி கூட்டணிக்கு வர அப்படிலாம் பேசுகிறாங்க. யூடியூப்லாம் பார்த்தா நிறைய செய்திகளாக வருது. ஆனால் காங்கிரஸ் வராது, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. காங்கிரஸுக்கு எல்லா இடத்துலையும் அடி வாங்கி சுத்தமாக போயிருக்கு. இப்போ இங்கே காங்கிரஸு டிஎம்கே ஊற்றுட்டு வந்தால் சுத்தமாக அவுட் ஆயிரும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் வரமாட்டாங்க. அதனால் இப்போ இருக்குது சீமான் அவர்கள் தேமுதிக, இதில் ஏதாவது ஒரு கட்சி வந்தால் இணைத்து கூட்டணி அமைத்து சீமான் அவர்கள் வருவது கொஞ்சம் எளிதாக வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் கட்சியில் சேர்றதுக்குன்னா வாய்ப்பு இருக்குது. அவர் மீதி கட்சியில் எல்லாம் தான் சேர மாட்டேன்ட்டார். இந்த ட்ரிப்பு விஜய் கட்சியில் கூட்டணிக்கு வரலாம்னு சீமானை அவர் அழைத்து பேசினா தான் வருவார் அவர். ஏன்னா அவர் ஏற்கனவே வந்து பன்னெண்டு பெர்சன்ட் ஓட்டு வச்சுருக்கேன்னு இருக்கார். இவர் பதினஞ்சு பெர்சன்ட் ஓட்டு இப்போ கருத்து கணிப்பு அது இதெல்லாம் வர்றாங்க. வேறு இந்த ரவீந்திரன் துரைசாமின்னு சொல்லுவாங்களே, அவர் கூட சொல்கிறாரு விஜய்க்கு பதினெட்டு பெர்சன்ட் பதினஞ்சு பெர்சன்ட் ஓட்டு இருக்குங்கிறாரு. இந்த பதினஞ்சு பதினஞ்சோட சீமானுடைய பதினொன்று சேர்ந்தால் என்ன ஆகும்? இருபத்தி ஏழுக்கு வரும். அப்போ மக்கள் சப்போர்ட்டு அதிகரிக்கும். அப்போ தான் திமுகவை எதிர்த்து வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் பார்த்து சிந்தித்து இந்த வெற்றியை அழகான கனியாக பறித்து வெற்றி கனியாக மாற்ற வேண்டியது தலைவர் விஜய் அவர்கள் கையில் இருக்குது. தலைவர் விஜய் அவர்கள் தெளிவான முடிவை எடுத்து ஒரு ப்ரெஸ் மீட்டை போட்டு தெரிவித்து என்னென்ன கூட்டணி அமைக்கிறேன் இல்லைன்னா தனித்து போட்டிங்கிறத சொல்லிட்டாருன்னா வெற்றி நிச்சயம். தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் கிடைத்ததற்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.